இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம் இன்று 31ஆம் தேதி டிசம்பர் மாதம் புதன்கிழமை, தனுர் மாதம் மார்கழி 16, சுக்லபக்ஷம், துவாதசி இரவு 1:49 வரை, பிறகு திரையோதசி. நட்சத்திரம் கிருத்திகை இரவு 1:30 வரை, பிறகு ரோஹிணி. யோகம் சாத்தியம் இரவு 9:14 வரை, பிறகு சுபம். கரணம் பவம் மதியம் 3:27 வரை, பிறகு பாலவம் இரவு 1:48 வரை, பிறகு பௌலவம். அமிர்தாதி யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால், சந்திராசிரமம் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரங்களுக்கு. இன்று கிருத்திகை விரதம், கீழ்நோக்கு நாள், நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்று கடைசி நாள் 2025ல. நாளை நம்மளுக்கு நல்ல நாளாக.